எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு செவன் டேஸாக சைடுவேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்த இந்தியன் stockmarket இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் அப்சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு நியூ ஹையை டச் பண்ணியிருக்கு. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். செகண்ட் வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நேற்றுக்கு ரிலீஸ் ஆன யூஎஸ் உடைய இன்ஃப்ளேஷன் டேட்டா. இதில் இந்த எனர்ஜி அண்ட் ஃபுட் அண்ட் எனர்ஜியை தவிர ரிமைனிங் இருக்கிற இன்ஃப்ளேஷன்ஸ் எல்லாமே ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் தான் இருந்தது. ஸோ இன் இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு எக்கனாமிக் ரிசல்ட் வந்து என்னென்னா, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பைசாவாவது எயிட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத அனாலிஸ்டோடைய எக்ஸ்பெக்டேஷன். லார்ஜஸ்ட் செகண்ட் எக்கனாமி சைனாவும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறதுக்கான ஆலோசனையில் இருக்காங்க. அவங்களுடைய எக்கனாமி, அதாவது ரியல் எஸ்டேட் செக்டார் ரொம்பவே டவுன் ஆயிருக்கு சைனாவில். ஸோ அவங்களும் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து இருக்கிறாங்க. செகண்ட் திங், அண்ட் இது வந்து இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமும் stockmarket வந்து ரைஸ் ஆயிருக்கு. தேர்டு வந்து கண்டினியூஸாக ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவங்க கண்டினியூஸாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் பையிங்கில் வந்து இருக்காங்க. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் லாஸ்ட் ஒரு செவன் டேஸாக இந்த ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆச்சு. சரி, இந்த ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆச்சு. மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூறு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுங்கிறது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஒவ்வொரு முறையும் இதை டச் பண்ணும்போது மார்க்கெட் வந்து கீழே தான் ஃபால் ஆயிருக்கும். இன்னைக்கு கூட மார்க்கெட் கேப் அப் ஆனது கிட்டத்தட்ட எவ்வளோ பாயிண்ட்டுக்கு வந்து கீழே ஃபால் ஆயிருக்கு, இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுபதுல இருந்து லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது பாயிண்ட் வரைக்கும் வந்து ஃபால் ஆயிருக்கு. அகைன் லாஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸில் மார்க்கெட் வந்து ஷார்ப்பாக ரைஸ் ஆயிருக்கு. மோர் ஓவர் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம் பிரேக் அவுட்டு. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக இந்த ஒரு பிரேக் அவுட் நடந்தது. ஓகே, இந்த பிரேக் அவுட் நடந்துட்டு மார்க்கெட் கரெக்டாக இந்த சப்போர்ட்டில் தான் இருந்தது. அதே போல் லாஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து இந்த ஒரு சைடு அப்சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணலை. ஸோ இதுவுமே வந்து இன்றைக்கி ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ here after market வந்து இன்கேஸ் கீழே ஃபாலனா கூட திரும்பவும் இந்த ட்ரெண்ட் வந்து அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே ஒரு மேஜரான ஒரு ஈவெண்ட்டுக்கு பிஃபோராக இந்த மாதிரி ஒரு வாலட்டாலிட்டி வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ மார்க்கெட் இப்போ டெக்னிக்கலாக அப்சைடு வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா பேங்க் நிஃப்டியில் ஆல்ரெடி இந்த ட்ரெண்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆயிருக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டு சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகே, பிரேக் அவுட் ஆகிட்டு இதே ட்ரெண்டில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. தேர்டு ஷார்ட் டேர்மில் இன்டர்மீடியட்டான இந்த ட்ரெண்டும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அப்போது நீங்கள் பேங்க் அண்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு ஷார்ப்பாக நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து அப்சைடை வந்து ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபைன். இதே போல் நீங்கள் க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இது வரைக்கும் சைடுவேஸ் டவுன் ட்ரெண்டில் இருந்தது. கரெக்டாக இந்த ஜோன்ல இருந்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆகிருந்தது. அகெயின் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஈவன் தோ வந்து stockmarket ரைஸ் ஆகும்போது க்ரூட் ஆயிலும் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வரும்போது க்ரூட் ஆயிலும் ரைஸ் ஆகும். ஸோ அதுதான் ஈவினிங் நான் போஸ்ட் பண்ணியிருந்தது க்ரூட் ஆயில் அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போது நான் போஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ட் ஜோனில் தான் ட்ரேட் ஆச்சு. இப்போ தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. சரி, ஈவன் தோ மார்க்கெட் கீழே ஃபால் ஆனால் கூட க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். திரும்பவும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். இனிஷியல் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக. இது ஒரு டைரக்ட் கிளாஸ் மெம்பர் அவங்க க்ரூட் ஆயில் வந்து எடுத்திருக்காங்க. நேற்றுக்கு உள்ள வீடியோவில் டவுன் ட்ரெண்டுன்னு போஸ்ட் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு ஒரு six thousand seven hundred profit பண்ணியிருக்காப்புல. இன்றைக்கும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். ஸோ க்ரூடை பொறுத்தளவுக்கு பை சைடில் வந்து இருக்கு.
இன்றைக்கி கொஞ்சம் டைம் டிலே ஆனதுனால இண்டெக்ஸ் மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். இன்டெப்த்தாக நாளைக்குள்ள வீடியோவில் ஸ்டாக்ஸையும் கவர் பண்ணலாம். நாளைக்குள்ள ட்ரேடு வந்து உங்களுக்கு நல்லா அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.